சற்றுமுன் பாமக கட்சியை கலைத்து திமுகவில் ஐக்கியமான அன்புமணி அதிர்ச்சியில் ramadoss. அதாவது இதுநாள் வரை பாமகவின் அலுவலக முகவரியாக தேனாம்பேட்டை என்று இருந்து வந்த நிலையில் anbumani ramadoss வெளியிட்ட புதிய உறுப்பினர் சேர்க்கை படிவத்தில் பாமக அலுவலகத்தின் முகவரி மாற்றப்பட்டுள்ளது. அந்த வகையில் தைலாபுரம் என்பது தமிழக அரசியல் களத்தின் முக்கியமான முகவரிகளில் ஒன்று. தேர்தல் சமயங்களில் இருபெரும் திராவிட கட்சிகளும் தைலாபுரத்திற்கு தூது அனுப்பிய காட்சிகள் ஏராளம். வட மாவட்டங்களில் குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கியை கொண்டிருக்கும் பாமக தேர்தல் கூட்டணிகளில் பெரும் ஆதிக்கத்தை செலுத்தி வந்தது. மேலும் தைலாபுரத்திலிருந்து வெளியாகும் பாமக நிறுவனர் ராமதாசின் அறிக்கைகள் ஆட்சி அதிகாரங்களில் இருப்பவர்களுக்கு நோட்ஸாக இருந்திருக்கின்றன. என்ன பிரச்சனை என்றாலும் நாள் தவறாமல் ராமதாசின் அறிக்கைகள் வெளிவரும். போயஸ் தோட்டம், தேனாம்பேட்டை அண்ணா அறிவாலயம் போல தமிழக அரசியலில் முக்கியமான மையமாக திகழ்ந்தது தைலாபுரம் என்றால் மிகையில்லை. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் பாமகவின் தலைமையக முகவரியாக சென்னை தி.நகரில் இருக்கும் தனது இல்லத்தின் முகவரியை சேர்த்திருக்கிறார் பாமக தலைவர் anbumani ramadoss. முன்பு தேனாம்பேட்டையில் இருந்த அலுவலக முகவரிக்கு பதிலாக தி.நகர் திலக் நகர் தெருவில் உள்ள புதிய முகவரி உறுப்பினர் படிவத்தில் அச்சிடப்பட்டுள்ளது. குறிப்பாக பாமகவில் அந்த கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கும் அவருடைய மகனும் கட்சியின் தலைவருமான அன்புமணிக்கும் இடையே கடுமையான மோதல் போக்கு நிலவி வருகிறது. இருவரும் கடுமையாக கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தற்போது பாமகவில் அன்புமணி தரப்பு என்றும் ramadoss தரப்பு என்றும் இரு பிரிவுகள் உருவாகி உள்ளன. அதேபோல் பாமக தலைவர் anbumani ramadoss மீது நேற்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார் பாமக நிறுவனர் ramadoss. அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை என்றும் விமர்சித்திருந்தார். பாமகவில் இளைஞரணி தலைவர் பதவிக்கு முகுந்தனை நியமிக்கும் விவகாரத்தில் தாயார் மீது பாட்டில் வீசி தாக்கினார் அன்புமணி. பாஜக உடனான கூட்டணிக்காக தற்கொலை மிரட்டல் விடுத்தார் என்றும் ramadoss குற்றம் சாட்டியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகுதான் சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் தனது ஆதரவு நிர்வாகிகளுடன் பாமக தலைவர் அன்புமணி ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது பாமக நிறுவனர் ramadoss நீக்கிய மாவட்ட செயலாளரை மேடைக்கு அழைத்து நீங்கள்தான் மாவட்ட செயலாளர் என உறுதியளித்தார். அதற்கு முன்னதாக பாமக பொருளாளர் பொறுப்பிலிருந்து பாமக நிறுவனர் ராமதாசால் நீக்கப்பட்ட திலகபாமாவையும் அன்புமணி மீண்டும் நியமித்தார். அது மட்டுமில்லாமல் இந்த நிகழ்ச்சியில் பேசிய anbumani ramadoss, என்னை கட்சித் தலைவராக நீங்கள் தேர்வு செய்த நாளிலிருந்து மன உளைச்சல் தான், நேற்றுதான் எனக்கு விடுதலை கிடைத்தது. இனி நாம் வேகமாக செல்லலாம். பல பழிகளை என் மீது சுமத்தினார்கள், அவை என்னை மேலும் மேலும் வலுப்படுத்தியது. 2019 அன்புமணி முதலமைச்சர் என்ற பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்க வேண்டும். என்னிடம் எத்தனையோ திட்டங்கள் உள்ளன, அதற்கான சுதந்திரம் உள்ளது. இதையெல்லாம் தாண்டி பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட கட்சி தலைவர்தான் நிர்வாகிகளை நியமிக்கவோ நீக்கவோ முடியும். எனவே யார் நீக்கப்பட்டாலும் கவலை வேண்டாம், அடுத்த நிமிடமே நியமனம் கடிதம் அனுப்புவேன். திலகபாமாவை நீக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை, பொதுக்குழுவால் மட்டுமே நீக்க முடியும். அதுதான் நம் கட்சியின் விதி. நிர்வாகிகள் நியமனம் தொடர்பாக எனது கடிதம் மட்டுமே செல்லும்.
எந்த தடைகள் வந்தாலும் நாம் உடைத்து முன்னேறுவோம். அதே நேரத்தில் நம்முடைய சமூக நீதி போராளி ராமதாஸின் கொள்கைகளை நாம் கடைபிடிப்போம். அடுத்து வருகின்ற தேர்தலில் நம் கூட்டணி வெற்றி பெற வேண்டும். நம்முடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்க வேண்டும். அதற்கு எவ்வளவோ திட்டங்கள் என்னிடம் இருக்கின்றன. இப்போது அதை செயல்படுத்துவதற்கு எனக்கு சுதந்திரமும் இருக்கிறது என பேசியுள்ளார் அன்புமணி. மேலும் பாமக அலுவலக முகவரியை anbumani ramadoss மாற்றியுள்ளார். anbumani ramadoss நேற்று முன்தினம் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் வெளியிட்ட புதிய உறுப்பினர் சேர்க்கை படிவத்தில் பாமக அலுவலகத்தின் முகவரி மாற்றப்பட்டுள்ளது. சென்னை தி.நகர் தெருவில் உள்ள தனது வீட்டின் முகவரியை கட்சி அலுவலக முகவரியாக anbumani ramadoss மாற்றியுள்ளார். இதனைத் தொடர்ந்துதான் தனது ஆதரவாளர்களோடு ramadoss தைலாபுரம் தோட்டத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அதற்கு பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்தும் பேசியிருந்தார். அப்போது அவரிடம் திலகபாமா உள்ளிட்டோரை பதவி நீக்குவது போல் அன்புமணி ராமதாஸையும் நீக்குவீர்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ramadoss கூறியதாவது, அதை வியாழக்கிழமை சொல்கிறேன் என்று ramadoss தெரிவித்தார். மேலும் பாமக நிர்வாகிகளை தலைவர் பொறுப்பில் உள்ள தன்னால் மட்டுமே நீக்க முடியும் என அன்புமணி கூறியது குறித்து ராமதாஸிடம் கேட்டபோது, சட்ட விதிகளை இன்னும் பார்க்கவில்லை, சட்ட விதிகளை பார்த்துவிட்டு நாளை சொல்கிறேன் என்றார். அன்புமணியை சந்திப்பீர்களா என்ற கேள்விக்கு உலகில் பல அதிசயங்கள் நடக்கிறது, அது எப்போது எப்படி நடைபெறும் என சொல்ல முடியாது என ramadoss தெரிவித்தார். இந்த நிலையில்தான் பாமக கட்சியின் தலைவரான ramadoss அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்க முடிவெடுத்துள்ளார். அப்படி அவர் அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்கினால் அவர் புதிய கட்சியை ஆரம்பிக்க திட்டமிட்டிருப்பதாகவும், அநேகமாக புதிய கட்சி ஆரம்பித்தால் தனது ஆதரவாளர்கள், எம்எல்ஏக்கள், நிர்வாகிகளுடன் கூண்டோடு அன்புமணி திமுகவில் ஐக்கியமாக உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாமக கட்சி தலைவரான ராமதாஸை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணையும் அன்புமணி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.